அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 8ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குதுங்க. ஏற்கனவே இந்த வளர்பிறை பஞ்சமி குறித்து 3 வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியாச்சுங்க. அதில் 2 பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடியது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத எல்லாரும் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு முறை வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பஞ்சமி திதியானது நேற்று மதியம் 3:39 அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாலை 5:15 வரைக்கும் இருக்குது. நான் ஏற்கனவே அந்த 2 வீடியோக்களில் சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் கரெக்டாக பஞ்சமி திதி ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை அப்படி சனிக்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரமான காலை 4 மணியிலிருந்து காலை 10 மணிக்கு இடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தியும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். உங்களுக்கு எப்படி சூழ்நிலை வசதிப்பட்டதோ அதை மாதிரி வந்து கண்டிப்பாக நிறைய சகோதரிகள் வழிபாடு செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஆனால் இந்த பூஜை மற்றும் வழிபாட்டிற்கு தான் இந்த திதி நேரம் அப்படிங்கிறது வந்து பொருந்தும். இப்போது பரிகாரங்கள் செய்யறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாள் முழுவதுமே நீங்கள் இந்த பஞ்சமி திதி இருக்கிறதா கணக்கில் எடுத்துக்கலாம். ஏன்னா சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அது அந்த நாள் முழுமைக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போல் பரிகாரங்களுக்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். பூஜைக்கு தான் அந்த திதியெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பொதுவாகவே வளர்பிறை பஞ்சமி திதி அப்படிங்கும்போது நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதை தான் நம்ம வேணும்னு கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள். இந்த நாளில் நம்முடைய நோய் தீரணும், கடன் தீரணும் அப்படின்ட்டுலாம் வேண்டக்கூடாது. இப்போ நோய் தீரணும் அப்படின்னா ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு வழிபாடு செய்யணும். கடன் தீரணும் அப்படின்னா பணம் சேர வேண்டும் அப்படின்னு தான் வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் வந்து நம்ம கேட்கணும். இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்தின் 23ஆம் தேதியாச்சா, இதில் வரக்கூடிய 2 + 3ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 5ன்னு கிடைக்குது, அதாவது 5ன்னு கிடைக்குது. வாராகி அன்னை அப்படிங்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய தாய். அதே போல் பஞ்சமி திதி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய 5வது திதி. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பண வரவிற்குண்டான ஒரு மெத்தடு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பண கஷ்டம்தான்.
வர சம்பளம் கைக்கும் வாய்க்குமே பத்த மாட்டேங்குது, ஒன்றும் வந்து சேர்த்தி வைக்க முடிய மாட்டேங்குது, மேலும் கடனை அடைப்பதற்குண்டான ஒரு தொகையும் வந்து கையில் நிற்க மாட்டேங்குது, இதனால் கடனை அடைக்காமல் வட்டிக்கு மேலே வட்டி கட்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறவங்க தான் நிறைய பேர். இன்னுமே நம்முடைய கமெண்ட்லேயும் ஒரு 20 கமெண்ட் வருது அப்படின்னா அதில் 15 கமெண்ட் வந்து இது போல் கடன் பிரச்சனை இருக்குது, பணம் கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்ட்டு தான் வந்து சொல்கிறாங்க. அப்போ பண கஷ்டம் தீர்வதற்குண்டான சில லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு, சில பூஜை பரிகாரங்கள் இதெல்லாம் செய்யும்போது கட்டாயம் ஏதாவது ஒன்றுலையாவது நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். மேலும் எல்லாராலையும் இந்த பூஜை பரிகாரங்கள் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூஜை அறையை தூய்மைப்படுத்தணும், பூஜை சாமானை தூய்மைப்படுத்தணும், மந்திரங்கள் சொல்லணும், இப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த law of attraction method and sigil symbol இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. மேலும் எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் இந்த மெத்தடை வந்து செஞ்சிடலாம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஃபாஸ்ட்டாகவும் பார்த்தீங்கன்னா இது ரிசல்ட்டையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது இல்லையா? இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் பெரும்பாலான வீடுகளில் நான்வெஜ் வந்து செய்வாங்க, சாப்பிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்கனால இன்றைக்கி வந்து இந்த பூஜை வழிபாடு செய்கிறதெல்லாம் கொஞ்சம் சிரமமானதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் கூட இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை செஞ்சீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். வளர்பிறை பஞ்சமியில் நம்ம ஒரு பணம் கஷ்டம் நீங்குவதற்கான ஒரு மெத்தடை செஞ்சோம் அப்படிங்கிற திருப்தியாவது கிடைக்கும். மேலும் அந்த பலனும் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் நீங்குவதற்காக ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நல்ல ஒரு பணம் வந்து சேரணும், கையில் தங்கணும், நிறையா சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். மேலும் இதை நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் எங்கேயாவது ஊரில் தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்தும் செய்யலாம். இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த சமயத்தில் இந்த வீடியோ பார்க்குறீங்கங்கும்போது அங்கேருந்தும் செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். நான்வெஜ் நான் முன்னையே சொன்ன மாதிரி அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது, நீங்கள் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது மட்டும்தான் தேவைப்படுது. இப்போ இந்த ஒரு பேனாவை எடுத்துகிட்டு நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கணும். அது வந்து உங்களுடைய ஹால், பெட்ரூம், பால்கனி எங்கே வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு எங்கே உட்காந்தா மனம் வந்து ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் பண கஷ்டமாகட்டும் இல்லை வேறு ஏதாவது ஒரு கவலைகள் இருக்கட்டும், அது எதையுமே உங்களுடைய மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸாக வந்து இருக்கணும். நல்ல டீப் ப்ரீத் எடுங்க. மனசை தெளிந்த நீரோடை போல் வச்சுக்கோங்க.
தேவைப்பட்டுச்சுன்னா உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணீர் வந்து குடிச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் பேப்பரில் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எந்த கோடுகளும் இல்லாத பிளெயினான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கலாம். அதை ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். பேப்பர் இல்லாதவங்க கையிலேயே இந்த மெத்தடை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போது அமைதியாக உட்காந்துட்டீங்க இல்லையா? இப்போ உங்களுடைய கை நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. நல்ல ஒரு விதமான சூடு வந்து பரவும். அதன் பிறகு உங்கள் கையில், அதாவது உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டாக இருக்கலாம், ரைட் ஹேண்டாக இருக்கலாம், இதை வந்துட்டு நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது ஆரம்பித்த இடத்துலையே வந்து முடிக்கணும். நடுவில் எந்த ஒரு கேப்பும் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் அப்படியே ஃப்ளோவாகவும் வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது காம்பஸ் மூடி இந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்தியும் நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். இதில் உங்களுடைய நேமை வந்து எழுதிக்கோங்க. இங்கிலீஷில் எழுதுனீங்கனாலும் சரி, தமிழில் எழுதுனீங்கனாலும் சரி, உங்களுடைய பெயரை வந்து எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த பணவரவிற்குண்டான, அதுவும் இம்மீடியட்டாக பணவரவு ஏற்படுவதற்குண்டான ஒரு பவர்ஃபுல்லான நம்பர் வந்து சொல்கிறேன். அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4055344. இப்போ நீங்கள் எப்படி நான் அந்த நம்பரை தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். 4055344 அப்படின்ட்டுலாம் சொல்லக்கூடாது. 5544 அப்படின்ட்டு தான் வந்து நீங்கள் சொல்லணும். அப்போ தான் வந்து இது டைரெக்டாக அந்த பணவரவிற்குண்டான தேவதையை வந்து கனெக்ட் பண்ணும். இப்போ நீங்கள் பேப்பரில் எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பேப்பரை பார்த்துக்கிட்டே உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேர்ற மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் ஒரு நிமிடம் கண்களை மூடி நீங்கள் கற்பனை வந்து செஞ்சுக்கோங்க. கையில் எழுதுனவங்க அந்த கையில் இருக்கிற அந்த நம்பரை பார்த்துக்கிட்டே இதே போல் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அந்த வேலையை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இது வந்து எவ்வளவு நேரம் உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் முழுவதுமே நீங்கள் கையில் வச்சுக்கிறது நல்லது. மேலும் இது பஞ்சமி திதின்ட்டு மட்டும் கிடையாது. எப்பப்பவெல்லாம் வந்து உங்களுக்கு உடனடியாக பணம் தேவைப்படுது, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நாள்லலாம் நான் இப்போ சொன்ன இதே மெத்தடை நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். எந்த நாளில் பயன்படுத்துனீங்கனாலும் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போது பேப்பரில் எழுதுனவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பேப்பரை வந்துட்டு உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நைட்டு வந்து தூங்குங்க. நீங்கள் எவ்வளோ பணம் அவசரமாக வேணும்னு எதிர்பார்த்தீங்களோ அந்த பணம் வரும் வரைக்குமே இது உங்களுடைய தலகாணி கடியிலேயே வந்துட்டு இருக்கணும். பில்லோ கவரில் கூட நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். அந்த தேவையான பணம் கிடைச்ச பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு ஊதி விட்டுறலாம். கையில் எழுதுறவங்க தினந்தோறுமே கூட நீங்கள் இதை எழுதிக்கிட்டு உங்களுக்கு தேவையான பணம் வந்ததுக்கு அப்புறமா இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் விட்டுறலாம். இன்றைக்கி நமக்கு நாள் வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் இதை செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.